வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். 13வது திருத்தம் மட்டுமே தமிழ் மக்களின் பாதுகாப்பு அரண், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. மதுபான அனுமதி பத்திரம் பெற்றுக்கொண்டவர்களின் பட்டியல் வெளியானது. அனைவருக்கும் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவு கூறுவதற்கு உரிமையுண்டு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
Pungudutivu பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024 டிசம்பர் 14ஆம் திகதி அன்று 2300 பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் அக்டோபர் 6ஆம் திகதி வரையான காலப்பகுதி வரை கலால் திணைக்களத்தினூடாக மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களின் பட்டியல் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியிருந்தார். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அரசியல் லஞ்சமாக 362 மதுபான அனுமதி பத்திரங்கள் 2024ஆம் ஆண்டில் வழங்கப்பட்டிருந்ததாக அரசாங்கம் தெரிவித்திருந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வெளியிட்டார். இந்த காலப்பகுதியில் மொத்தமாக 362 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றில் 172 அனுமதி பத்திரங்கள் FL4 எனப்படும் சில்லறை மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களாகும். மேல் மாகாணத்துக்கு 110 மதுபான அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்துக்கு 48, வடக்கு மாகாணத்துக்கு 32, கிழக்கு மாகாணத்துக்கு 22, மத்திய மாகாணத்துக்கு 45, வடமத்திய மாகாணத்துக்கு 14, வடமேல் மாகாணத்துக்கு 30, ஊவா மாகாணத்துக்கு 30, சப்ரகமுவ மாகாணத்துக்கு 30 என்ற அடிப்படையில் 331 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. FL4 எனப்படும் சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் 172 அனுமதி பத்திரங்கள் இந்த காலப்பகுதியில் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்களானது பின்வருமாறு வழங்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் மாவட்ட ரீதியாக பார்க்கும் பொழுது கொழும்பு 24, கம்பகா 18, களுத்துறை 8, காலி மாவட்டம் 9, மாத்தறை 5, அம்பாந்தோட்டை 5, யாழ்ப்பாணம் 5, கிளிநொச்சி 16, வவுனியா 2, மன்னார் 2, திருகோணமலை 4, மட்டக்களப்பு 1, அம்பாறை 5, கண்டி 11, மாத்தளை 6, நுவரெலியா 8, அனுராதபுரம் 4, பொலனறுவை 3, புத்தளம் 6, குருநாகலை 8, பதுளை 9, மொனராகலை 7, ரத்தினபுரி 6, கேகாலை 2 என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு எந்தவிதமான மதுபான அனுமதி பத்திரங்களும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்துச் செல்கின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும், எனவே அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை என்ன என்பதை சபையில் தெளிவுபடுத்த வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை என்பது தேர்தல் காலத்தில் தெரிவிக்கப்பட்ட விடயங்கள்தான். ஆனால் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் இப்போது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பது கேள்வி. மேலும் ஜனாதிபதி கொள்கை பிரகடன உரையில் வரியை குறைக்க வேண்டும், வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ரணில் முன்னெடுத்த அதே ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்த IMF உடன் இணங்கியுள்ளார். IMF இன் உடன்படிக்கையுடன் செயற்படுகின்ற நீங்கள் எப்போது உங்களின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தப் போகிறீர்கள் அல்லது ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கையை முன்னெடுக்கப் போகின்றீர்களா என்பதை அரசாங்கம் இந்த சபைக்கு அதனை தெளிவுபடுத்த வேண்டும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறுவதும் JVPயின் நினைவு கூறல்களும் ஒரே மாதிரியானவை, வித்தியாசங்கள் இருக்க முடியாதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டு ஆயுத போராட்டங்களும் அரசாங்கத்தினால் மௌனமாக்கப்பட்டன. இரண்டு ஆயுத போராட்டங்களும் நியாயபூர்வமானவை. அங்கிருந்தே நாங்கள் வருகின்றோம். ஆனால் இந்த நியாயபூர்வமான பிரச்சினைகளுக்கு தீர்வை காணாமல் ஒரு தரப்பை தடைகளின்றி செயற்படவும் நினைவு கூறல்களில் ஈடுபடவும் அனுமதிப்பதும் ஏனைய தரப்பின் மீது சில கட்டுப்பாடுகளை விதிப்பதும் நியாயமான விடயம் என நான் கருதவில்லை. நினைவேந்தல் தொடர்பான இந்த கட்டுப்பாடுகள் 2011ஆம் ஆண்டு சுற்றறிக்கையை அடிப்படையாக கொண்டவை. உங்கள் அரசாங்கம் இனவாத அரசாங்கம் என குறிப்பிடும் அரசாங்கத்தின் காலத்திலேயே இந்த சுற்றறிக்கை வெளியானது. இந்த சுற்றறிக்கையை திருத்திக் கொள்ள வேண்டும் என நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் போலீசார் பயங்கரவாத தடை சட்டத்தை வடக்கில் மாத்திரமல்ல தெற்கிலும் பயன்படுத்தக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. JVP மற்றும் தேசிய மக்கள் சக்தியினர் மாகாண சபை தொடர்பாக அண்மையில் வெளிப்படுத்தி வரும் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஊடக அறிக்கை ஒன்றினை ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் க. பிரேமச்சந்திரன் வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மாகாண சபை முறைமைகள் பாதுகாக்கப்படும் என்றும் அதற்கான தேர்தல் விரைவாக நடத்தப்படும் என்றும் அதிலுள்ள அதிகாரங்கள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதியினாலும் அவருடன் இருக்கக்கூடிய ஏனைய கட்சி உறுப்பினர்களாலும் பிரச்சாரம் செய்யப்பட்டது. கடந்த 7 வருடங்களாக மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறவில்லை. இதன் காரணமாக மாகாண சபை குறித்தான அனைத்து அதிகாரங்களும் கொழும்பில் இருக்கின்ற அரசாங்கத்தாலேயே கையாளப்படுகின்றது. இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கமும் கூட மாகாண சபை தேர்தல்களை விரைந்து நடாத்துவதற்கான எவ்வித ஆயத்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் 2025ஆம் வருட இறுதியிலோ அல்லது அதற்கு பின்னராகவோ மாகாண சபை தேர்தல்களை நடத்தலாம் என்று கூறுகின்றது. மறுபுறத்தில் புதிய அரசியல் சாசனத்தில் 13வது திருத்தத்தை முழுமையாக அகற்றுவோம், இது தேவையற்ற ஒரு விடயம் என்ற முடிவை ஜனதா விமுக்தி பெரமுன கட்சியின் செயலாளர் டில்வின் டி சில்வா உறுதிபட கூறுகின்றார். 13வது திருத்தம் ஒன்று மட்டுமே தமிழ் மக்கள் கைவசம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாதுகாப்பு அரணாக தற்பொழுது இருக்கின்றது. டொனமூர் அரசியல் ஜாப்பிலிருந்து 29வது சரத்தை அழித்தொழித்தது போல மாகாண சபை முறைமையோ அல்லது அதற்கான அதிகாரங்களை வழங்குகின்ற 13வது திருத்தத்தையோ இல்லாதொழிக்க நாங்கள் அனுமதிக்க கூடாது. 37 வருடங்களாக இந்த மாகாண சபையால் எந்த பிரயோசனமும் இல்லை என்றும் சிலர் கூறுகின்றார்கள். ஆனால் 1988ஆம் ஆண்டு மாகாண சபைகள் உருவாக்கப்பட்ட போதும் கூட 2009ஆம் ஆண்டு வரை இந்த நாட்டில் ஒரு யுத்தம் நடைபெற்றது. ஆனால் 2009ஆம் ஆண்டிற்கு பின்னர் ஆட்சி பீடமேறிய அரசாங்கங்களும் மாகாண சபை தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்தாமலும் அதனை ஒத்திவைப்பதுடன் அதிகாரங்களை நடைமுறைப்படுத்தாமலும் காலத்தை ஓட்டினார்களே தவிர மாகாண சபை முறைமையை உயிர் துடிப்புடன் செயற்படுத்துவதற்கான எந்த அக்கறையையும் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. 13வது திருத்தம் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு உள்ளும் வெளியிலும் உரக்க கூற முன்வர வேண்டும் என ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் க. பிரேமச்சந்திரன் அறிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கில் மாவீரர் தின வைபவங்கள் நடைபெற்றதாக சமூக வலைதளங்களூடாக பிரச்சாரம் செய்யப்பட்டு வரும் காணொளிகளானது கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் நடைபெற்ற வைபவங்களின் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் வடக்கில் புலிகளின் கொண்டாட்டங்களுக்கு அனுமதி அளித்ததாக சிலர் நம்ப வைக்க முயற்சிப்பதாகவும் விசாரணையில் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது போன்ற செயல்களில் ஈடுபட்டது உறுதியானதென்றும் இது தொடர்பாக பலரை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். தென்கொரியாவில் எதிர்க்கட்சிகளை முடக்க கொண்டுவரப்பட்ட அவசர நிலைக்கு எதிராக பாராளுமன்றத்தில் அதிகளவில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்ததால் அந்த நாட்டு ஜனாதிபதிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தென்கொரிய ஜனாதிபதி பதவி விலக கோரி போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. வடகொரியா ரஷ்யா மற்றும் சீனா நாடுகளுடன் இணக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றது. இதனால் அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே நீண்டகால பனிப்போர் சூழல் காணப்படுகின்றது. இந்த நிலையில் வடகொரியாவுடன் சேர்ந்து கொண்டு அரசை முடக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிக்கின்றனர் என தென்கொரியா ஜனாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ராணுவ தலைவர் முக்கிய தளபதிகளை பேச்சுவார்த்தை அழைத்து ஆலோசனை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தென்கொரியாவில் பிறப்பிக்கப்பட்ட அவசர நிலையை நீக்க அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்று வரும் 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட்டின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இலங்கை இந்திய அணிகள் விளையாடவுள்ளன. நேற்றைய தினம் நடைபெற்ற ஏ குழுவுக்கான கடைசி இரண்டு போட்டிகளில் பாகிஸ்தானும் இந்தியாவும் வெற்றி பெற்றதை அடுத்து அரையிறுதிப் போட்டிகளில் எந்தெந்த அணிகளை எந்தெந்த அணிகள் எதிர்த்தாடும் என்பது தீர்மானிக்கப்பட்டது. 8 அணிகள் பங்கு பற்றிய 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பி குழுவில் இடம்பெற்ற இலங்கையும் ஏ குழுவில் இடம்பெற்ற பாகிஸ்தானும் மாத்திரமே தோல்வியடையாத அணிகளாக அரையிறுதிகளில் விளையாட தகுதி பெற்றன. மேலும் இந்த இரண்டு குழுக்களில் இருந்து முறையே பங்களாதேசும் இந்தியாவும் தலா ஒரு தோல்வியுடன் அரையிறுதிக்கு முன்னேறின என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 13வது திருத்தம் மட்டுமே தமிழ் மக்களின் பாதுகாப்பு அரண், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. மதுபான அனுமதி பத்திரம் பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியல் வெளியானது. அனைவருக்கும் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவு கூறுவதற்கு உரிமையுண்டு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.